ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த பதிவில் குறிப்பிட்டுள்ள விஷயங்களை பார்த்தீங்கன்னா நம்ம பிறரிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. இவ்வாறு நம்ம ஒவ்வொரு விஷயங்களையுமே மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளும் பொழுது பார்த்தீங்கன்னா அவர்களிடம் இருந்து கிளம்புகின்ற அந்த எதிர்வினைகள் பார்த்தீங்கன்னா நம்மளை பிரச்சனைக்குள்ளே ஆளாக்கிறோம். நம்ம நடக்கவிருக்கின்ற விஷயங்களை பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே மற்றவர்களிடம் தெரியப்படுத்துவது அப்படிங்கிறது தான் நம்ம செய்கின்ற ஒரு பெரிய தவறாக இருக்குது. ஒரு விஷயமானது நமக்குள்ளே கலந்து உரையாடுதோம், இப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு ஒரு ஏதாவது ஒன்று வாங்க வீடு வாங்குகிறோம், இல்லை ஏதாவது ஒரு சுபகாரியத்தில் ஈடுபடுறோம் அப்படின்னா உங்கள் ஃபேமிலிக்குள்ளே பேசுவீங்க. உங்கள் ஃபேமிலினா என்ன, உங்களுடைய குடும்பத்தார், அவங்கக்கிட்ட நீங்கள் பேசும்பொழுது பார்த்தீங்கன்னா இவங்களோட பேசி உரையாடும் பொழுது அந்த விஷயம் அவர்களுக்குள்ளே இருக்கணும். நம்ம இப்படி செய்ய போகிறோம், இது முழுவதுமாக நிச்சயம் நிச்சயம் ஆயிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அது நடக்கவிருக்கிற நேரத்தில் நம்ம அருகில் உள்ளவர்கள்ட்ட அந்த தகவல் கொடுத்து இப்படி ஒரு விஷயம் நடக்க போகுது வாங்க அப்படின்னு நம்ம கூப்பிடணும். அப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு, நான் இது வாங்க போகிறேன் அது வாங்க போகிறேன் அப்படின்னு நம்ம கூறுவதனால என்ன ஆயிடுது, அவங்களிடம் அந்த ஆச்சரியமாக இருக்கும். எப்படி நம்ம கூட தான் இருக்காங்க, திடீர்னு எப்படி இவ்வளோ வளர்ச்சி ஆகுறாங்க அப்படின்னு கூட சில பேர் யோசிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் என்ன ஆகிறது, அது எதிர்வினைகள் கிளம்பும். இவன் எப்படி இப்படி இருக்கலாம், நல்லா இருக்கலாம் அப்படின்னு சிலர் பொறாமைப்படுவாங்க பார்த்தீங்களா. இதனால் கூட பார்த்தீங்கன்னா நமக்கு நடக்கவிருக்கின்ற விஷயங்கள் கூட நடக்காமல் போய்விடும். அதனால தான் எந்த ஒரு விஷயங்களையும் பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே யாரிடமும் நம்ம சொல்லக்கூடாது. நம்ம குடும்பத்தாரிடம் சொல்கிறோம், அவங்க எப்பொழுதுமே நம்ம கூட சேர்ந்து எல்லாத்தையுமே கூட மாட பார்க்குறவங்க அப்படிங்கிறதுனால அவர்களிடம் பகிர்ந்து கொள்கிறோம். அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா வெளியாட்களிடம் இதை பகிர்ந்து கொள்ளக்கூடாது. முழுவதுமே நிச்சயமாயிருச்சு, கண்டிப்பாக நடக்க போகுது அப்படிங்கிற பட்சத்தில் அவர்களை அழைத்து இந்த மாதிரி விசேஷம் பண்ணுறோம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே சில நேரங்களில் பகிர்ந்து கொள்ளும் பொழுது நமக்கு நல்லது செய்பவர்களும் இருப்பார்கள், தீய செய்பவர்களும் இருப்பார்கள். அந்த உள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே ஒன்று பேசுகிறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அது வெளிவரும்பொழுது தான் தெரியும். மற்றபடி அவர்களுடைய குணமானது அந்த இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் பார்த்தீங்கன்னா யாராக இருந்தாலுமே நம்ம நல்லது ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற பட்சத்தில் சில நேரம் முன்னாடி நம்ம பகிர்ந்திருப்போம். ஆனால் அது ஏதோ ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா தடைப்பட்டு அது நடக்காமல் கூட போயிருக்கும். அப்போ நம்ம முன்கூட்டியே அதற்கப்புறம் சிந்திக்கணும். அப்போ இனிமேலாவது ஒழுங்காக கரெக்டாக நம்ம எதையுமே எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். ஏன்னா இது நமக்குமே நடக்கப்பட்டிருக்க ஒரு உணர்வு தான். நிறைய பேருமே கூறியிருக்காங்க சொல்கிறது உண்மை தான் அப்படின்னு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதற்கப்புறம் தெளிவாக இருந்ததுக்கப்புறம் அவர்களுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மாறி இருக்கு.
அதனால் எந்த ஒரு விஷயத்தையுமே யாரிடமும் இப்போ பகிர்ந்து கொள்ளக்கூடாது. ஒரு திருமணம் நடக்குது, திருமணத்துக்கு நம்ம இவ்வாறான செலவுகள்லாம் செய்வோம். நம்மளிடம் முன்னாடி நம்ம நிலைமையானது கொஞ்சம் மோசமாக இருந்திருக்கும். இப்போ ஒரு நல்ல நிலைமைக்கு வாரோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம பகிர்ந்து கொள்வோம். இவ்வாறு இதெல்லாம் செய்ய போகிறோம், இது பண்ண போகிறோம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படி நம்ம முன்கூட்டியே தெரிவிக்கும் பொழுது என்ன ஆயிடுது, அருகில் இருப்பவர்களுக்கு ஒரு சந்தேகம். நேற்று வரை பார்த்தீங்கன்னா அவ்வளோ இதாக இருந்தாங்க, இன்றைக்கி எப்படி இவ்வளோ காசு எல்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த முன்னேற்றத்தையே ஒரு மாதிரியாக பார்ப்பாங்க. நம்ம என்ன தான் நேர்வழியில் வந்தாலுமே அந்த முன்னேற்றம் அப்படிங்கிறது மற்றவர்களுக்கு ஒரு மாதிரியாகத்தான் தெரியும். அதனால் எல்லா விஷயத்தையுமே பார்த்தீங்கன்னா சைலண்டாக எல்லாத்தையுமே செஞ்சுட்டு கடைசியில் நம்ம தெரிவிப்பது நல்லது. ஏன்னா அந்த திருஷ்டி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பிறரிடம் இருந்து வருகின்ற அந்த பொறாமை, எதிர்வினைகள் அப்படிங்கிறது நமக்கு பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தும். ஏன்னா சில இதை நீங்கள் நீங்களே உணர்ந்திருப்பீங்க. யாராவது நம்ம வீட்டிற்கு வந்து போயிருந்தாலுமே, தூரத்து சொந்தமோ ஏதோ ஒரு உறவாக இருந்தாலுமே அவர்கள் வந்துட்டு போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு எதிர்வினையானது நமக்குள்ளே வந்துட்டு போன மாதிரியே இருக்கும். தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், தேவையில்லாத வாக்குவாதங்களில் தினமும் பார்த்தீங்கன்னா நடந்து கொண்டே இருக்கும். எதுவும் சுப நிகழ்ச்சிகளை அவர்களிடம் கூறினாலுமே பார்த்தீங்கன்னா அவர்கள் நினைக்கின்ற அந்த எதிர்வினைகள் நம்மளை வந்து அப்படியே தாக்கும். இதனால் கூட அது நடக்காமல் போயிடும். அதனால் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம பகிர்ந்து கொள்ளக்கூடாது. முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ கர்ப்ப காலத்தில் பெண்கள் பார்த்தீங்கன்னா க கருத்தரித்து இருக்கும் பொழுது முதல் மூன்று ஐந்து மாதங்களுக்கு பார்த்தீங்கன்னா யாரிடமும், அதாவது நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரியும், அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா மற்ற யாரிடமும் நம்ம இவ்வாறு கூறக்கூடாது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வளகாப்பு இப்படி வைக்கும் பொழுது அனைவருமே கூப்பிட்டு நம்ம பண்ணலாம். ஏன்னா ஆரம்பத்திலேயே நம்ம இப்படி கூறும் பொழுது பார்த்தீங்கன்னா அவர்கள் வீட்டில் என்ன ஒரு நிலைமை இருக்குதோன்னு தெரியாது. அவர்கள் வீட்டில் ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அதை சொல்லி அப்படியே இதை கம்பேர் பண்ணி பேசுவாங்க. அப்போ அங்கே இருந்துல சண்டை ஏற்படும். அப்போ இந்த பேர் அடிபட்டதுனால தான் அப்படி ஆச்சுன்னு இவ்வாறு ஏதாவது ஒரு எதிர்வினையை கிளப்பி விடுவாங்க. அதனால தான் சொல்வது, எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளவு அமைதியாக செய்கிறோமோ அந்தளவுக்கு நம்மளுடைய உயர்வும் நல்லபடியாக இருக்கும். எல்லாத்தையுமே நம்ம பெருமைக்குன்னு நம்ம சொல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா அது எல்லாமே நம்மளை கவிழ்த்து விட்டுருதும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். பெருமைக்குன்னு இல்லாமல் எல்லாத்தையுமே சைலண்டாக செஞ்சுட்டு நம்ம போய்கிட்டே இருக்கணும். அப்போ சில பேர் கூட இதை தவறாக கூட நினைத்துடுவாங்க. அது எப்படி அப்போ எதுக்குமே யாரையுமே கூப்பிடக்கூடாதா அப்படின்னு கூட நினைத்து கொண்டு இருப்பார்கள். அப்படி கிடையாது. தொடக்கத்தில் நம்ம செய்கின்ற செயலை கண்டிப்பாக இது நிச்சயம் ஆயிருச்சு, இது நடக்க இருக்கிறது அப்படிங்கிற அந்த நேரத்தில் நம்ம அனைவருக்குமே கூறணும். இப்போ கல்யாணம் முடிவு பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நெருங்கியவர்களுக்கு மட்டுமே அந்த தகவலை, பெரும்பாலும் நம்பிக்கையுரியவர்களுக்கு கூட அதை வச்சுக்கிட்டு அந்த தகவலை பூராமே சே அதாவது நிச்சயமாக நடக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதற்கப்புறம் பத்திரிக்கையை பிரிண்ட் பண்ணி எல்லாருக்குமே கொடுத்து இந்த மாதிரி கல்யாணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த மாதிரி கல்யாணம் கல்யாணம் அப்படின்னு நம்ம கூறிக்கொண்டு இருக்கக்கூடாது.
அப்போ நிறைய பேரிடம் நம்ம தெரிவிக்கும் பொழுது என்ன ஆயிடுது, அது பல பேரிடம் அந்த கருத்துக்கள் செல்லும் பொழுது என்ன ஆயிடுது, இவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகுதே அப்படின்னு அவங்க தேவையில்லாமல் அந்த எதிர்வினையை உண்டு பண்ணுவாங்க. அதற்காக தான் சொல்லுவது. அதுக்காக யாருக்குமே சொல்லாமல் இருப்பது அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஏருக்கு மாறாக தான் நடக்குது. ஆனால் அந்த காலத்தில் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா முறைப்படி அந்த ஆன்மீக ரீதியாக எப்படி செய்யணுமோ முறைப்படி செய்தாங்க. இந்த காலத்தில் ஒவ்வொன்றுக்குமே இப்போ உள்ள பசங்க பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நேரத்துலையுமே இந்த ஒரு விஷயத்துக்கு ஒரு கொண்டாட்டம், இந்த ஒரு விஷயத்துக்கு ஒரு கொண்டாட்டம், எல்லாத்தையுமே கூடி வச்சு செய்கிறாங்க. அதற்கு தான் சொல்வது, நம்ம எல்லாரையுமே அழைக்கும் பொழுது நல்லவர்களும் இருப்பார்கள், தீயவர்களும் இருப்பார்கள். முடிவான பிறவே நம்ம கூறுவது நல்லது. இதனால தான் இந்த இந்த ஜெனரேஷனில் பார்த்திங்கன்னா நிறைய அதாவது விவாகரத்து அப்படிங்கிறது நடக்குது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா திருமணமான கொஞ்ச நாள்லேயே பிரிந்து சென்று விடுகின்றனர். நம்மக்கிட்ட இல்லைனாலும் பார்த்திங்கன்னா பிற மனிதர்கள் நல்லா வாழ்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம மனதார ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியோடு இருக்கணும் அப்படிங்கிறத தான் நம்ம முற்றிலும் நினைக்கணும். நம்மக்கிட்டே இல்லையே, அவங்க மட்டும் அப்படி இருக்கிறாங்களே அப்படிங்கிற அந்த வைத்தறிச்சலில் நம்ம வாழும் பொழுது பார்த்திங்கன்னா அது அவர்களுக்கும் கேடு, நமக்கும் கேடு. அதை நினைத்து நாமளும் வருத்தத்தில் துன்பத்தில் கிடப்போம். அவங்களுக்கு அந்த எதிர்வினை பார்த்திங்கன்னா அது நல்லா வாழ விடாது. அதனால் சந்தோஷமாக எல்லாத்தையுமே இருப்பதை வைத்துக்கொண்டு ஏற்றுக்கொண்டு நம்ம வாழணும். ஒரு குறிப்பிட்ட காலம் வரும்பொழுது நமக்கும் அந்த நேர காலம் வந்துச்சுன்னா நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிறது தான். அதுவரை தொடர்ந்து நம்ம முயற்சி செய்யணும். அதற்காக நம்ம வீட்டில் உட்காந்துக்கிட்டே இருந்தால் ஆகுமா, இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது. செய்கிற செயலை நம்ம தொடர்ச்சியாக செய்து கொண்டு இறைவனை முழுமையாக நம்பி அவர் மேலே ஏதாவது ஒரு பாரத்தை போட்டு நம்ம ஏதாவது ஒரு வேண்டுதல் வைத்து ஏதாவது ஒரு உருப்படியான செயல், ஏதாவது ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும் அப்படின்னு நம்ம நினைத்து கொண்டு தினமும் இறை வழிபாடை மேற்கொண்டு நம்ம செய்யும் பொழுது ஏதோ ஒரு வழியில் பார்த்திங்கன்னா நமக்கான அந்த செயல் நடக்குவதற்கான நேரம் காலம் நமக்கு வரத்தான் செய்யும். என்ன சற்று தாமதமாக வரும், அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா. மற்றபடி எல்லாருமே பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் முன்னேற முடியும் அப்படிங்கிறது தான். வளர்ச்சி வந்தாலும் பார்த்திங்கன்னா உடனே நம்ம ஆடம்பரமாக எல்லாம் இருக்குது அப்படின்னு நம்மளுடைய பெருமையை அனைவருக்குமே கூறக்கூடாது. சில பேர் அவ்வளோ நாள் பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. திடீர்னு முன்னுக்கு வந்து உயர்ந்து கொண்டு வரும்பொழுது பார்த்திங்கன்னா ஊருக்குள்ளே ஒரு பெருமைக்காக தேவையில்லாத விஷயங்களை ஈடுபடுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சில பேருக்கு சந்தேகம் வரும், நேற்று வரைய கஷ்டத்துலேருந்து இன்றைக்கி எப்படி இவ்வளோ பணக்காரனானா அப்படின்னு அவர்களுக்கு எழுகின்ற சந்தேகங்கள், அந்த எதிர்வினைகள் பார்த்திங்கன்னா பாதிப்பு ஏற்படுத்தும். அதனால் நீங்கள் வீடு வாங்கினாலும் சரி, சுப நிகழ்ச்சிகள் நடத்தினாலும் சரி, இல்லை வண்டி வேறு என்ன ஒரு எது செய்தாலுமே அதை நீங்கள் சீக்கிரட்டாக செஞ்சுட்டு வாழ்க்கையை பார்த்திங்கன்னா சந்தோஷமாக வாழுங்க. அது அவரவருக்கு தெரியும் பொழுது தெரியட்டும்.
அதற்காக பார்த்திங்கன்னா நம்ம சொல்லிக்கொண்டு இது வச்சுருக்கேன் அது வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்ல தேவையில்லை. எல்லாம் முடித்ததுக்கப்புறம் இப்படி நான் வாங்கியிருக்கேன்ப்பா அப்படின்னு நம்ம சொன்னால் போதும். இப்படி நான் வாங்க போகிறேன், இதை செய்ய போகிறேன், அப்படி பண்ண போகிறேன், இப்படி இப்படின்னு நம்ம கூறுவது தான் மிகவும் ஒரு ஆபத்தான செயல் அப்படிங்கிறது. ஏன்னா எல்லாமே இது நிறைய பேருக்கு நடந்து உணர்ந்து அது நடக்காமல் வாங்க முடியாமல் போயிருக்கு. அதனால தான் பார்த்திங்கன்னா நம்ம முன் முன்கூட்டியே அதை தெரிவிச்சுக்கிடுது அப்படிங்கிறது. அதே போல் பார்த்திங்கன்னா கோயில்களில் நம்ம ஏதாவது ஒரு வேண்டுதல் வைத்திருக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அதையுமே யாரிடமும் கூறக்கூடாது. நம்ம பூசாரியிடம், கோயிலில் உள்ளவங்க பூசாரியிடம் கூறுவோம். பூசாரி அங்கே உள்ளவங்க பார்த்தீங்கன்னா எல்லாருமே நிறைய வேண்டுதல்கள் கூறிக்கொண்டு நடத்தி கொண்டு நிகழ்த்தி கொண்டு இருப்பவர்கள். அங்கே உள்ளவங்ககிட்ட கூறுவதனால எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. மற்றவர்களிடம் நம்ம முன்கூட்டியே இந்த ஒரு வேண்டுதல் வச்சுருக்கேன் அப்படி இப்படின்னு நம்ம கூறக்கூடாது. வேண்டுதலை முழுவதுமாக நிறைவேற்றி விட்டு அதற்கப்புறம் வேண்டுமானாலும் நம்ம சொல்லலாம். அதற்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு வேண்டுதல் வச்சுருக்கேன் அப்படி வச்சுருக்கேன்னு நம்ம கூறக்கூடாது. அதுவும் இறைவன் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம மிகவும் கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நமக்கான பலன் நமக்கு சிறப்பாக வந்து சேரும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. நம்ம கூறுகின்ற ஒவ்வொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா அதற்கு பின்னாடி உண்மையிலேயே நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் அதை செஞ்சு பார்த்து நம்ம முழுவதுமாக நம்பி அதில் ஈடுபடலாம். நம்பிக்கை இல்லாமல் இவங்க கூறுவதெல்லாம் ஒரு விஷயமா அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டால் அது பார்த்தீங்கன்னா முற்றிலுமாக அது அந்த கருத்து சொல்கிறவர்களுக்கு கிடையாது. நம்பிக்கை இருந்தால் மட்டும் பார்த்தீங்கன்னா இவ்வாறான விஷயங்களை பின்பற்றுங்க, வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலையை அடைய முடியும். ஏன்னா அதை பட்டு அதற்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வந்ததுனால தான் நம்ம இவ்வாறான விஷயங்களை கூறுவது. அதனால் உங்களுக்கும் இதில் ஏதாவது இது சம்மந்தப்பட்ட விஷயங்களை பார்த்தீங்கன்னா ஏதாவது உங்களுக்கும் அடிபட்டு கீழே வந்திருந்தீங்கன்னா நீங்களும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாயில் தான் இருக்குது. சில நேரங்களில் நம்ம வாயை அடக்கி எல்லா விஷயத்தையுமே கட்டுக்குள்ளே கொண்டு வந்து முன்கூட்டியே எதையுமே அறிவிக்காமல் இருந்தாலே போதும். இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வாழ்க்கையை கொண்டு தரும். அந்த அடக்கம் அப்படிங்கிறது வேணும். அடக்கம் ஒழுக்கம் எல்லாமே இருந்தால் தான் வாழ்க்கை நல்லபடியாக மாறும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.